பொதுத் தேர்தலுக்கான முன்னாயத்த பணிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் பொதுத் தேர்தலுக்கான வாக்குப்பெட்டிகளை கொண்டு செல்லும் பணிகள் இன்று சகல மாவட்டங்களிலும் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இதன்படி மாவட்ட செயலகத்திலிருந்து வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் பலத்த பாதுகாப்புடன் எடுத்து செல்லப்பட்டன. அதே நேரம் தேர்தல் பணிகளுக்கான ஆளணியினரும் வாக்களிப்பு நிலையங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டிருந்தனர். அதன்படி நாளை இடம்பெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலுக்காக வாக்களிப்பு நிலையங்களை தயார்படுத்தும் பணிகள் நிறைவடைந்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சை குழுக்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் அடங்கலாக 690 குழுக்கள் போட்டியிடுகின்றன. அத்துடன் தேர்தலில் 8888 வேட்பாளர்கள் போட்டியிடுவதுடன் வாக்களிக்க தகுதியான வாக்காளர்களின் எண்ணிக்கை 1,71,40,354 ஆகும். நாடளாவிய ரீதியில் 13,421 வாக்களிப்பு நிலையங்களில் மக்கள் வாக்களிக்க உள்ளனர். மேலும் வாக்காளர் அட்டை கிடைக்காமல் வாக்காளர் பட்டியலில் பதிவு செய்திருந்தால் அடையாளத்தை உறுதிப்படுத்தும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆவணத்தை எடுத்துச் சென்று வாக்களிக்கலாம் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை 225 உறுப்பினர்களை கொண்ட பாராளுமன்றில் 196 உறுப்பினர்கள் வாக்கெடுப்பின் ஊடாக தெரிவு செய்யப்படுவார்கள். அத்துடன் 2024 வாக்காளர் பட்டியலுக்கு அமைய சில மாவட்டங்களில் தெரிவு செய்யப்படவுள்ள வேட்பாளர்களின் எண்ணிக்கை மாறுபட்டுள்ளது. இதற்கமைய கம்பகா மற்றும் களுத்துறை மாவட்டங்களில் தலா ஒரு வேட்பாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதுடன் யாழ்ப்பாணம் மற்றும் கொழும்பு ஆகிய மாவட்டங்களில் தெரிவு செய்யப்படவுள்ள வேட்பாளர்களில் ஒவ்வொரு வேட்பாளர்களின் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளது. இதன்படி கொழும்பு மாவட்டத்தில் 18 உறுப்பினர்கள் பாராளுமன்றுக்கு தெரிவு செய்யப்பட உள்ளனர். அத்துடன் கம்பஹா மாவட்டத்தில் 19 உறுப்பினர்கள் பாராளுமன்றுக்கு தெரிவு செய்யப்பட உள்ளனர். அதே நேரம் களுத்துறை மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றுக்கு தெரிவு செய்யப்பட உள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கை 11ஆக அதிகரித்துள்ளது. எனினும் யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட உள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கை 6ஆக குறைவடைந்துள்ளது. இதேவேளை 10வது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வு இம்மாதம் 21ஆம் திகதி இடம்பெறவுள்ளது. அரசியலமைப்பின் 70ஆம் உறுப்புரையின் பிரகாரம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் விசேட வர்த்தமானி அறிவித்தலின் ஊடாக இது அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 10வது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வு நவம்பர் மாதம் 21ஆம் திகதி இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.